கந்த சஷ்டி கவசம் பற்றி நம்மள நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். கந்த சஷ்டி கவசத்துடைய ஒரு வரி ஒரு நாள் 36 கொண்டு. அதோட அர்த்தம் ஒரு நாளைக்கு 36 தடவை கந்த சஷ்டி கவசத்தை படிக்கணும். 36 தடவை கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு மினிமம் 7 மணி நேரம் ஆகும். நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்க இந்த கலியுகத்துல 36 தடவை கந்த சஷ்டி கவசம் படிக்க நம்மளுக்கு நேரம் இருக்காது அப்படின்னு தான் அதே கந்த சஷ்டி கவசத்துல ரகசியமாக சூக்ஷ்மமாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. கந்த சஷ்டி கவசத்துல ரவண பவச ரரரர ரரர ரிவண பவச ரிரி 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 இந்த வரிகளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது சரவண பவ அப்படின்றது முருகருக்கான மந்திரம். இது 6 முறை சொல்லணும். இதுல சாவு தூக்கி பின்னாடி போட்டோம்னா ரவண பவச, ராவையும் தூக்கி பின்னாடி போட்டோம்னா வனப வசர, வா தூக்கி பின்னாடி போட்டோம்னா நபவ சரவ, அடுத்து வர நாவையும் பின்னாடி தூக்கி போட்டோம்னா பவ சரவண, அடுத்து வர பாவையும் தூக்கி பின்னாடி போட்டோம்னா வசர வனப. இப்படி ஒவ்வொன்னையும் 6 முறை சொன்னா 6 × 6 36 தடவை. இந்த மந்திரத்தை 36 தடவை சொல்வது 36 தடவை கந்த சஷ்டி கவசத்தை முழுதாக சொல்வதற்கு சமம். அதற்கான பலன்கள் முழுமையாக கிடைக்கும்.